வணக்கம். நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் பாஸ் டிவி. செய்தி வாசிப்பது உங்கள் பி. விஜயன். செய்திகள் தொடர்கிறது. புதுச்சேரியில் முதல் முறையாக உலகத்தர சான்றிதழ் பெற்ற அரசு பள்ளிக்கு அதற்கான சான்றிதழை முதலமைச்சர் ரங்கசாமி வழங்கினார். புதுச்சேரி யூனியன் பிரதேசத்தில் முதல் முறையாக மேட்டுப்பாளையம் விடுதலை வீரர் ரா. சீனுவாசன் அரசு உயர்நிலைப் பள்ளி ஐ.எஸ்.ஓ. உலகத்தர சான்றிதழ் பெற்ற பள்ளியாக உருவெடுத்துள்ளது. அதற்கான சான்றிதழ் வழங்கும் விழா பள்ளி வளாகத்தில் இன்று நடைபெற்றது. இவ்விழாவில் முதலமைச்சர் ரங்கசாமி கலந்து கொண்டு பள்ளிக்கு உலகத்தர சான்றிதழ் ஐ.எஸ்.ஓ. வழங்கினார். மேலும், பள்ளி வளாகத்தில் நேர்மை வணிகம், கணித ஆய்வகம், திறந்தவெளி நூலகம், QR code மூலம் மாணவர் சேர்க்கை மற்றும் QR code மூலம் எனது பள்ளி ஆகியவற்றை முதலமைச்சர் மாணவர்களின் பயன்பாட்டுக்கு திறந்து வைத்தார். பள்ளி மாணவர்களுக்கு இலவச சீருடைகளையும் அவர் வழங்கினார்.